மக்களுக்கு வந்திருக்கிற சந்தேகம் என்னன்னா, இந்த மாதிரி கேஸை வந்து எடுத்துக்காம பெரிய அமௌண்ட் இல்லையா, 45 கோடி ரூபா. இதில் என்ன சொல்லப்படுதுன்னா வந்து அவர் வந்து என்னதோ ஒத்துக்கிட்டதாகவும் அதை வந்து 5 கோடி ரூபா வந்து என்ன பண்ணுறாருன்னா அவர் வங்கி மூலமாக வந்து திருப்பி வந்து கொடுத்ததாக டிசி வந்து என்னன்னா அந்த நேரத்தில் வந்து லீவ்ல போயிடுறாரு. இதுதான் பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. மாதாவரம் இன்ஸ்பெக்டர் வந்து இப்போ வந்து என்னன்னா வந்து காத்திருப்போர் பட்டியலில் வச்சிருக்கிறாங்க. ஆனால் நான் என்னன்னா உண்மை என்னன்னு வந்து மக்களுக்கு தெரியும் போது இதை மூடி மறைக்க வேண்டிய அவசியம் என்ன? 45 கோடி ரூபா ஒரு நிர்வாகத்துக்குள்ள திருட முடியாது. நிச்சயமாக அதுக்கு உடந்தையாக 3-4 பேர் இருப்பாங்க. அப்போ அங்கே வந்து ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் தான் வந்து என்ன பண்ணுறாங்க, இது வெளியே வந்திருக்குது. வெளியே வந்தோடனே நவீன வந்து மிரட்டப்பட்டிருக்கிறாங்க. அது வந்து ஒத்துக்கிட்டு இருக்கதா வந்து ஊடகத்தில் வந்திருக்குது செய்தி. அதுவும் வந்து நான் தவணை முறையில் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லும் போது 4.5 கோடி 5 கோடி வந்து அவர் வந்து வங்கி மூலமாக, ஏன்னா நான் இல்லைன்னா அவர் மேலே திருட்டுப்பட்ட இருந்துனே இருக்கும். ஸோ அவருக்கு ஒரு எவிடன்ஸ் தேவை இல்லையா? அப்போ என்ன பண்ணுறாருன்னா அந்த பணத்தை வந்து அவர் வங்கி மூலமாக அந்த நிறுவனத்துக்கு செலுத்தி இருக்கிறார். ஸோ அங்கே தான் எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குது. இது வந்து உண்மையுமே தற்கொலை கிடையாது, இது ஒரு கொலை. இது சந்தேக மரணம் கிடையாது, இது கொலை. கொலை நடந்த வந்து எங்கேயோ நடந்திருக்குது. அதை எடுத்துக்கிட்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா உண்மையிலுமே சொன்னோம்னா சினிமாவை மிஞ்சிய ஒரு படம் மாதிரி எடுத்திருக்கிறாங்க இதை. இஸ்லாமியர்களும் சிறுபான்மையருடைய வந்து ஆதரவு வந்து எப்பயுமே வந்து நம்மளுடைய இந்து சகோதரர்களுக்கு உண்டு. அவர்களுக்கு வந்து இன்னைக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா நாங்கள் வருவோம், எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்க வருவாங்க. சனாதானத்தை பற்றி அவங்க பையன் பேசும்போது வந்து அவர் பையன் எல்லா இடத்துலையும் நான் அப்படி தான் பேசுவேன் அப்படி தான் பேசுவேன்னு சொல்லும் போது முதலமைச்சர் வந்து அவர் மேலே நடவடிக்கையே எடுக்கலை. ஒரு எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ணல. வெளிமாநிலத்தை சேர்ந்தவங்க வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் தான் இது வந்து கோர்ட்டுக்கு போச்சு. இந்த கோவை வெடிகுண்டு சம்பவம் திமுக ஆட்சி, 29 ஆண்டு காலம் வந்து 2 பேரும் அரெஸ்ட் பண்ணதான் திமுக ஆட்சி. ஒரு படத்தில் ஒரு டைலாக் சொல்லுவாங்க, வச்சதும் இவன் தான் எடுத்தவனும் இவன் தான் சொல்லுவாங்க. இது நான் சொல்லலை,
சார், தமிழகத்தில் காவல்துறை பற்றி நம்ம நிறைய வந்துட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். அவங்களுடைய செயல்பாடுகளை இப்போ தனியார் பால் நிறுவனத்தை சார்ந்த மேலாளர் நவீன் என்றவர் பார்த்தீங்கன்னா சடலமாக மீட்கப்பட்டதாக ஃபஸ்ட்டு தகவல் வெளியில வந்துச்சு. அதன் பிறகு தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்ற தகவலும் வந்துட்டு இருக்கு. இப்படி மாற்றி மாற்றி தகவல் வர காரணம் என்ன சார்?
இது வந்து தமிழக மக்களுடைய கவனத்துக்கு வந்திருக்குது. ஏன்னா இன்னொரு லாக்அப் டெத்தா இப்போ எப்படின்னா வந்து ஸ்டேஷனுக்குள்ளே கொண்டு வந்து சாவடிக்கிறது போய் அந்த ஸ்பாட்லேயே, அதாவது இதுக்கு முன்னாடி இப்போ நடந்த சிவகங்கையில் நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அஜித்குமார் அவர்களது. இப்போ இரண்டாவது இந்த சம்பவம் வந்து பார்க்க போனால் எந்த ஒரு சோசியல் மீடியாலையும் சரி எந்த ஒரு விவாத மேடையும் வந்து நடத்தவே படலை. இது அப்படியே மூடி மறைச்சிருக்கிறாங்க. உண்மையாக சொல்ல போனால் இந்த ஆளும் திமுக அரசு வந்து அதிர்ந்து போயிருக்குது. இதை எப்படி மறைக்கலாம்? இது வெளியில் வந்தால் வந்து இது வந்து என்ன சொல்கிறதுனா வந்து நம்மளுக்கு 2026 வந்து தேர்தலில் வந்து இது ரொம்ப பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்லி முதலமைச்சர் வந்து இதை எப்படியாவது வந்து மூடி மறைக்கணுன்றதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கேஸையே திசை திருப்புறாங்க. அதாவது என்ன ஒன்றா வந்து திருமலா பாலில் சேர்ந்த வந்து மேலாளர் அவர் பேர் வந்து நவீன் 45 கோடி ரூபா வரைக்கும் வந்து ஊழல் பண்ணியிருக்கிறதா வந்து தகவல்கள் வருகிறது. அப்போ இது சம்பந்தமாக அந்த நிர்வாகத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க, கம்ப்ளைண்ட்டு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த கம்ப்ளைண்ட்டு வந்து பார்க்க போனால் 2 வார காலமாக வந்து என்னென்னா கிடப்பில் போடுறாங்க. இதை வந்து எடுத்து விசாரிக்கிறவர் வந்து பார்க்க போனால் வந்து டிசி துணை கமிஷனர் பாண்டியராஜன் வந்து விசாரணை வருது. பாருங்க, வழக்கு பதிவு பண்ணாமல் இந்த விஷயத்தை என்ன பண்ணுறாங்கன்னா ஹேண்டில் பண்ணுறாங்க. இது யார் கொடுத்த அதிகாரம்? ஏன்னா இதுக்கு முன்னாடியே அதே மாதிரி தான் வந்து அஜித்குமார் சம்பவம் கூட என்னன்னா வந்து வழக்கை பதிவு பண்ணாமல் வந்து என்ன பண்ணாங்க, விசாரணை நடத்துனதால தான் ஒரு உயிர் போச்சு. இனி இரண்டாவது உயிரும் போயிருக்குது. ஏன்னா இது வந்து என்னன்னா மக்களுக்கு வந்திருக்கிற சந்தேகம் என்னன்னா, இந்த மாதிரி கேஸை வந்து எடுத்துக்காம பெரிய அமௌண்ட் இல்லையா, 45 கோடி ரூபா. இதில் என்ன சொல்லப்படுதுன்னா வந்து அவர் வந்து என்னதோ ஒத்துக்கிட்டதாகவும் அதை வந்து 5 கோடி ரூபா வந்து என்ன பண்ணுறாருன்னா அவர் வங்கி மூலமாக வந்து திருப்பி வந்து கொடுத்ததாக இது வந்து கூறப்படுகிறது. அப்போ வந்து எனக்கு என்னென்னா அந்த பால் நிறுவனருக்குள்ளே இருக்கிற வந்து அவங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குமா, இல்லை இந்த டிசிக்கு சம்மந்தம் இருக்குமா, இல்லை வந்து மாதவரம் இன்ஸ்பெக்டர் மேலே வந்து சந்தேகம் வருமானம் இருக்குதான்னு வந்து மக்களுடைய சந்தேகமாகவே இருக்குது. ஏன் ஒன்றுன்னா அந்த பணத்தை வந்து நீ வந்து திருடிட்ட, அந்த பணத்தை நீ அக்கௌண்ட்டில் போட்டால் வந்து இவங்களுக்கு எதுவும் லாபம் இல்லையே. 2 வாரமாக இந்த கேஸை வந்து கேஸே பதிவு பண்ணாமல் விசாரிக்கும் போது அப்போ இவங்களுடைய சுய ஆதாயம்னு ஒன்று இருக்குது இல்லை. அப்போ இதில் வந்து இவங்களுக்கு என்ன ஆகும்னா, இதுக்கு நவீன் அவர்கள் வந்து ஒத்து வராதால நல்லா ஒன்று பார்க்கணும். ஊடகத்தில் வந்த செய்தி என்னன்னா, 2 கைகளும் கட்டப்பட்டுள்ளது. அதாவது அவர் வீடு கட்டுற இடத்துல குடிசைக்குள்ள ஒரு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து 2 கைகள் கட்டப்பட்டிருக்குது. ஆனால் வந்து அவர் வந்து தூக்கிட்டு இருக்கிறாருன்னா அந்த இடத்துல என்ன அறிக்கை கொடுத்துருக்குறாங்கன்னா எந்த ஒரு டேபிளும் கிடையாது. அப்போ எங்கேயோ இவங்களை அடித்து சாவை அடிச்சுட்டு எடுத்துட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, அவருடைய இடத்துல வந்து தூக்கு போட்டு இது வந்து என்னென்னா சந்தேக மரணம் என்று வழக்கு பதிவு பண்ணுறாங்க. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, டிசி வந்து என்னன்னா அந்த நேரத்தில் வந்து லீவில் போயிடுறாரு. இதுதான் பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. மாதாவரம் இன்ஸ்பெக்டர் வந்து இப்போ வந்து என்னென்னா வந்து காத்திருப்போர் பட்டியலில் வச்சிருக்கிறாங்க. ஆனால் நான் என்னென்னா உண்மை என்னன்னு வந்து மக்களுக்கு தெரியும் போது இதை மூடி மறைக்க வேண்டிய அவசியம் என்ன? எவ்வளோ டிபேட்லாம் பண்ணுறீங்க, ஏன் இது சம்பந்தமாக வந்து யாரும் டிபேட் பண்ணலை? ஏன் எதிர்கட்சியை சேர்ந்த யாருமே வந்து இதுக்கு வந்து ஒரு குரல் ஏற்பல? இந்த சம்பவம் எப்படி நடந்தது, இதுக்கு ஒரு நீதி விசாரணை வேணும்னு சொல்லி யாரோ ஒருத்தர் சொல்லுங்க. அப்போ நான் கேட்குறேன், காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள முதலமைச்சர் இதற்கு தகுதியானவர்களா? நாட்டை நான் பார்த்துக்கிறேன், வீட்டை நீ பார்த்துக்கோன்னு சொல்கிற மாதிரி இன்னைக்கு முதலமைச்சர் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் போகும்போது இந்த பொறுப்பை வந்து உள்ளே வேற யார்ட்டையாவது கொடுத்துட்டாங்களா? இது சட்டத்துக்கு வந்து எதிராக வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுறது யார்? 45 கோடி இதில் பங்கு போடுற அந்த பிரச்சனையில தான் வந்து இந்த கொலை நடத்தப்பட்டதான்னு சொல்லி மக்களுடைய சந்தேகமாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து இதுக்கு உரிய விசாரணை வந்து கொடுத்தானோ. ஆனால் அதுக்கப்புறம் கேட்டாங்கன்னா இவங்க வந்து கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்துட்டாங்க, அங்கே ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்க, இங்கே ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்க்க போனால் முக்காவாசி காவல்துறையில் வந்து நான் எல்லாரையும் சொல்ல, நேர்மையான காவல் அதிகாரிகளும் அங்கே இருக்கிறாங்க, அவங்க நேர்மையான பணியும் பண்ணின்னு வராங்க. இப்போ என்னன்னா ஸ்டேஷன் எல்லாமே வந்து பார்க்க போனால் வந்து அரசியல் கட்சிக்காரங்க கிட்ட போய் இன்றைக்கி வந்து போலீஸ் ஸ்டேஷனே வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து ஆஃபீஸாக ஆயிடுச்சு.
சம்மந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு விசாரித்து ஆராய்ந்து அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ண வேண்டியது தான் வந்து காவல்துறையுடைய வேலை. தவிர காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா சில கவுன்சிலர்கள், சில எம்எல்ஏகள், சில உயர்மட்ட அரசியல்வாதிகளுடைய துணையோடு போயிட்டு இன்றைக்கி வந்து எப்படியெல்லாம் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி பணத்தை அபகரிக்கலாம். இது இரண்டாவது சம்பவம் இல்லை, இதோடு சேர்த்து 25வது சம்பவம் தமிழ்நாட்டில். போன அஜித்குமார் விஷயத்தில் வந்து முதல்வர் வந்து மன்னிப்பு மட்டும் கேட்டார். அதோட வந்து இது வரைக்கும் போய் என்னன்னு கூட வந்து எட்டி பார்க்கல. அவருக்கு கடமைக்கு ஒன்று வந்து ஒரு அவங்க தம்பிக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டு ஒரு வீடை வந்து எங்கேயோ 80 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் கொடுத்துட்டு அவள் தான் அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த குடும்பத்தை எப்படி வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி அழுத்தத்துக்குள்ளே கொண்டு வந்து இன்றைக்கி என்னென்னா அது மூடிட்டாங்க. ரெண்டாவது இந்த விஷயத்தை வந்து பார்க்க போனால் இந்த நவீனுடைய விஷயத்தை அப்பட்டமாக மூடி மறைக்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது. இதற்கு முதலமைச்சர் வந்து தீவிர நடவடிக்கை எடுக்கணும். என்னை கேட்டால் வந்து காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து என்னை கேட்டேன்னா முதலமைச்சர் தப்பான ஆளுங்களை வந்து உயர் பதவி அளித்திருக்கிறாரா? ஒன்று சொல்ல போனால் சிபாரிசு மூலமாக வந்து சீனியாரிட்டை கடந்து நேர்மையான அதிகாரிகள்லாம் வந்து என்ன சொல்கிறது, தகுதி இல்லாத இடத்துல உட்கார வச்சுட்டு இதுக்கு ஒன்றுமே தெரியாதவங்களை வந்து தூக்கின்னு வந்து உயர் பதவியில் உட்கார வச்சு அழகு பார்க்குறாங்களா? அதனால தான் இந்த மாதிரி ஒரு அலங்கோலம் தமிழ்நாட்டில் நடக்குதான்னு தான் மக்களுடைய சந்தேக பார்வையாக இருக்குது. இதற்கு முதலமைச்சர் விளக்கம் தருவாரா?
இப்போ அந்த 45 கோடி என்னாச்சு, கைப்பற்றினாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகமாக இருக்குது. ஏன் வந்துட்டு காவல்துறை இவ்வளோ அவசர அவசரமாக இருவேறு கருத்துக்களை தெரிவிக்க காரணம் என்னவா சார்?
சார், இப்போ வந்து இது வந்து ஊடகத்தில் வந்தது தான். அவர் வந்து ஒத்துக்கிட்டதாக வந்து சொல்கிறாங்க. 45 கோடி தனி நபராக வந்து திருட முடியுமா சார்? 45 கோடி ரூபா ஒரு நிர்வாகத்துக்குள்ளே கொள்ள இது திருட முடியாது. நிச்சயமாக அதுக்கு உடந்தையாக 3-4 பேர் இருப்பாங்க. அப்போ அங்கே வந்து ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் தான் வந்து என்ன பண்ணுறாங்க, இது வெளியே வந்திருக்குது. வெளியே வந்தோடனே நவீனை வந்து மிரட்டப்பட்டிருக்கிறாங்க. அது வந்து ஒத்துக்கிட்டு இருக்கதா வந்து ஊடகத்தில் வந்திருக்குது செய்தி. அதுவும் வந்து நான் தவணை முறையில் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லும் போது 4.5 கோடி 5 கோடி வந்து அவர் வந்து வங்கி மூலமாக, ஏன்னா நான் இல்லைன்னா அவர் மேலே திருட்டுப்பட்டு இருந்துனே இருக்கும். ஸோ அவருக்கு ஒரு எவிடன்ஸ் தேவை இல்லையா? அப்போ என்ன பண்ணுறாருன்னா அந்த பணத்தை வந்து அவர் வங்கி மூலமாக அந்த நிறுவனத்துக்கு செலுத்தி இருக்கிறார். ஸோ அங்கே தான் எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்குது. அவங்க என்ன நினச்சிருப்பாங்க, இந்த பணத்தை எடுத்து வந்து கையில் கொடுத்தாங்கன்னா இந்த பணத்தை நம்ம ஆட்டையை போட்டு பழியை தூக்கி நவீன் மேலே போட்டு நம்ம தப்பிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு சில கட்ட பஞ்சாயத்தை சேர்ந்த அரசியல் பலம் கொண்ட ரவுடிகளாக கூட இருக்கலாம். ஸோ இந்த கொலைக்கு பின்னாடி இது வந்து உண்மையுமே தற்கொலை கிடையாது, இது ஒரு கொலை. இது சந்தேக மரணம் கிடையாது, இது கொலை. கொலை நடந்த வந்து எங்கேயோ நடந்திருக்குது. அதை எடுத்துக்கிட்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா உண்மையிலுமே சொல்லணும்னா சினிமாவை மிஞ்சிய ஒரு படம் மாதிரி எடுத்திருக்கிறாங்க. இதை உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து தக்க தண்டனை. நான் என்ன இது வந்து தக்க தண்டனை 20-25 வருஷம் ஆகுது. இன்னைக்கு நீதிமன்றம் மேலே கூட நம்பிக்கை இல்லாமல் ஆயிடுச்சு. கீழ்கோர்ட்டில் வந்து என்ன பண்ணுறாங்க, தண்டனை கொடுத்தா கூட உயர் நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் வந்து தீர்ப்பு வந்து என்னென்னா நிரபராதின்னு வந்துடுது. ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா வந்து பணம் படைத்தவர்களுக்கு மட்டும்தான் நீதிமன்றமான வந்து மக்கள் மத்தியில் அதுவும் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இதனால் நிறைய பேர் இன்றைக்கி கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் வரமாட்டேன்றாங்க. 10 லட்சம் போனாலும் போட்டோம், இவனுக்கு கை காலில் ஊந்தி மேற்கொண்டு நாங்கள் செலவு பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி இன்றைக்கி ஊடகத்துலேயும் பேப்பரில் வர்றதை வந்து மீடியாவில் வர்றதெல்லாம் வந்து பார்த்தோன்னா வெறும் 10% தான். 90% வந்து மக்கள் வந்து அச்சப்படுறாங்க. ஏன்னா பணத்தையும் இழந்துட்டு ஸ்டேஷனில் வந்து அவங்க கேட்குற கேள்விக்கு அவங்க காரி துப்புறதெல்லாம் வந்து வாங்கி கட்டிக்கணுமா, அவமதிக்கிற அளவுக்கு வந்து எங்களுக்கு வந்து இருக்கிறாங்க. இன்றைக்கி மக்களுக்காக தான் காவல்துறை. ஆனால் காவல்துறை என்ன பண்ணுறான்னா, அவன் வந்து நம்ம பணத்தை வாங்கி அவன் சம்பளம் வாங்குறவன் அவன் கேட்குற கேள்விக்கு நான்லாம் பதில் சொல்லணுமா? பணத்தையும் இழந்து பணதால் வந்து நொந்து போய் அங்கே போய் ஸ்டேஷனில் மணிக்கணக்காக நின்று எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கலன்னா இன்றைக்கி மக்களுடைய வேதனையாக இருக்குது. பணம் படைத்தவர்களுக்கு மட்டும்தான் இன்றைக்கி நீதிமன்றமும் காவல்துறையும் செயல்படுது.
தான் துறையில் என்னதான் குற்றச்சாட்டு வந்தாலும் அதை கண்டுகொள்வது இல்லையா சார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்? இங்கே பல குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. இது வரைக்கும் 25 லாக்அப் டெத் மரணங்கள் வந்துட்டு இருக்கு. அதுக்கான ஒரு பொறுப்பு வந்துட்டு கொடுத்து அதற்கான சரி செய்வதை ஈடுகட்டவே இங்கே முன் வர இல்லையா சார் ஸ்டாலின் அவர்கள்?
சார், நான் வந்து ஒட்டுமொத்தமாக முதலமைச்சர் மேலேயே வந்து எல்லாம் குற்றமும் சுமத்த விரும்பலை. இதை நான் இவரும் இல்லை, யார் அந்த ஆட்சி இதுக்கு வந்தாலும் சரி, ஒரு ஒரு துறைக்கு வந்து அதுக்குன்னு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கமிஷனர் ஒரு டிஜிபி வந்து போட்டுடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் வந்து பல துறைகள் இருக்குது. பல துறைகளில் நடக்கிறதுனா வந்து அப்போ அந்த உயர் அதிகாரிகள் தான் வந்து வந்து காரணமாக இருக்க முடியும். அதே மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து எம்எல்ஏவாக இருக்கட்டும், எம்பியாக இருக்கட்டும், அவங்க கண்காணிக்கணும். ஸோ அந்த இடத்துல வந்து என்னென்னா அவங்க வந்து ஆய்வு நடத்தி இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது. இன்றைக்கி சட்டத்துறைனா சட்டத்துறையை சேர்ந்த ஒரு அமைச்சர் வந்து தலையிட்டு அது கீழே அதிகாரிகள்லாம் இது பண்ணணும். ஸோ இதே முடியலன்னா தான் வந்து நீங்கள் முதலமைச்சர் நாலேஜுக்கே வர முடியும். எல்லாத்துக்கும் முதலமைச்சர் காரணம் முதலமைச்சர் காரணம்னு சொல்லிட்டு நான் மற்றவங்க மாதிரி சொல்ல விருப்பப்படலை. ஆனால் அதே நேரத்தில் முதலமைச்சர் என்ன பண்ணணும்னா வந்து இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணாலும் உடனடியாக வந்து என்னென்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, இடம் மாற்றம் பண்ணுறதால இது ஒரு பிரச்சனை தீர்ந்துட போகிறதுனால, சஸ்பெண்ட் பண்ணுறதால ஒன்றும் தீர போகிறதுனால இதற்கு என்ன வந்து முடிவுன்னு தான் நான் முதலமைச்சர்கிட்ட கேள்வி கேட்க விரும்புகிறேன். அப்போ அந்த துறை அமைச்சர் என்ன ஆனார், டிஜிபி என்ன பண்ணுறாரு, உளவுத்துறை என்ன பண்ணுது, கமிஷனர் என்ன பண்ணுறாரு? அப்போ காவல்துறை வந்து இந்த மாதிரி வந்து அவலங்கள் நடக்கும்போது வந்து கொடுக்குற ரிப்போர்ட்டு சார், இப்போ நான் இந்த அறையில் இருக்கிறேன், இந்த அறையில் இருக்கும்போது வந்து எனக்கு ஒரு 4 செய்தித்தாளில் வர்றதை வச்சு தான் நான் பார்க்க முடியும். எனக்கு அதுக்கு உண்டான நேரம் இருக்கும். ஆனால் 2026 எலெக்ஷனில் நான் வந்து ஊர் ஊராக வந்து போய் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு திண்ணை பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு நான் சுற்றி இருக்கும்போது இது என் நாலேஜுக்கு வராது. அப்போ நாலேஜுக்கு கொடுக்குறதுனா உள்துறை செயலாளர் கொடுக்கணும், இல்லை அவங்களுடைய பிஏ கொடுக்கணும். அப்போ முதலமைச்சருடைய பார்வைக்கே இது வர்றது இல்லையான்னா என்னுடைய சந்தேக பார்வை.
இல்லை, டோட்டல் அதிகாரிகளுமே இந்த இடத்துல வந்துட்டு சரியாக செயல்படவில்லை அப்படின்னா, ஏன்னா தேர்தல் நெருங்கிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இன்னமும் வந்துட்டு ஆட்சி மீது ஒரு கரும்புள்ளி விழுந்துட்டே இருக்கு அப்படின்னா அதை சீர் செய்ய முன் வரவில்லையா?
எனக்கு தெரிஞ்சு இந்த 6 மாதத்தில் வந்து திமுகவுடைய அவல நிலை வந்து மக்கள் மத்தியில் வந்து கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்துனா இந்த 6 மாதத்துக்குள்ளே வந்து கமிஷனர் டிஜிபி எல்லாம் மாற்றப்படலாம். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து இவங்களே வச்சிருந்தா எங்களுடைய ஆட்சி வரத்துக்கு வந்து ரொம்ப சிரமம் ஏற்படலாம். அதே நேரத்தில் வந்து இன்ஸ்பெக்டர் வந்து இது பண்ணலாம். இப்போ வந்து நேர்மையான, நான் சொன்னேன் இல்லையா, நேர்மையான அதிகாரிகளுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து காத்திருப்போர் பட்டியலையும் டம்மி ஏரியாவில் போட்டவங்கலாம் இப்போ வந்து என்னென்னா இந்த 6 மாதத்துக்கு அவங்க எல்லாரையும் முன்னிலைப்படுத்தலாம். யாரெல்லாம் மேலே வந்து வழக்கு இருக்குதோ, யாரெல்லாம் மேலே மக்களுக்கு அதிருப்தி இருக்குதோ அவங்க எல்லாரையும் வந்து அந்த இலாக்காவுக்கு மாற்றப்படலாம். ஏன்னா வேறு யுக்தி வந்து இதுதான் அரசியல் யுக்தி. 4 மாதம் 4 வருஷம் 4.5 வருஷம் நம்ம விட்டுடுவோம். கடைசி 6 மாதத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், மக்கள் மனதை வெள்ளத்துக்காக இந்த மாதிரியெல்லாம் வந்து அரங்கேற்றம் நடக்கும். நான் இப்பயும் சொல்கிறேன், ரோடு இல்லாத இடத்துல ரோடு வரும், தண்ணி இல்லாத இடத்துல தண்ணி வரும், 1000 ரூபா கிடைக்காதவங்களுக்கு 1000 ரூபா கிடைக்கும். என்னென்ன பிரச்சனைகள் கோரிக்கை இருக்குதோ அதெல்லாம் வந்து இன்றைக்கி வீடு வீடாக வந்து கேட்கறதுக்கு வந்து இது வரும். இது எல்லாமே வந்து அரசியல் யுக்தி. இதில் மக்கள் ஏமாந்து அவங்க தலைவரை சரியான தலைவரை தேர்ந்தெடுக்கலைன்னா இது வந்து தொடரும் தான் சார்.
ஸோ கோவில் பணத்தை எடுத்து இங்கே வந்துட்டு கல்லூரிக்கு செலவு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பேசியது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், முதல்ல ஒரு விஷயத்தை நான் வந்து இந்த இடத்துல பதிவு பண்ண விருப்பப்படுறேன். முகமது Athavulla ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவன். இன்றைக்கி வந்து பார்க்க போனால் தமிழ்நாட்டில் பார்க்க போனீங்கன்னா வந்து நான் நிறைய வீடியோவில் வந்து பேசிக்கிறேன். திருமாவளவன் சீமானெல்லாம் வந்து என்னென்னா, உங்கள் சமுதாயத்துக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க, அப்போ உங்கள் சமுதாயத்தை பண்ணாமல் எங்களுடைய சமுதாயத்துக்கு நீங்கள் ஏன் வந்து கொடை பிடிக்கிறீங்க, ஏன் எங்களுக்குன்னா தைரியம் இல்லையா அப்படின்னு சொல்லி நானே நிறைய வந்து இந்த இடத்துல வந்து கேள்வியாக வச்சுருக்கிறேன். இப்போ நீங்கள் அறநிலைத்துறையை வந்து கேட்டிங்கன்னா இந்து மத விஷயத்துலையோ இந்து வழிபாடுகள் விஷயத்துலையோ Athavulla தலையிடுறது வந்து சரியாக இருக்காது. இப்போ என்னுடைய வக்போர்டு சம்மந்தமாக வந்து நான் வந்து தலையிட்டு பண்ணி ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளில் தலையிடுறது வந்து அது நியாயம். ஏன்னா எதனால் சொல்ல வரேன்னா, இன்றைக்கி வந்து அந்த இந்துக்கள் சார்ந்த நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க, என்னென்னலாம் வந்து தவறுகள் நடக்கிறவங்க சுட்டி காட்டுறதுக்கு அவங்க இருக்கிறாங்க. இப்போ நான் எதனால் வந்து குரல் கொடுக்கணும்னா, ஒரு இந்து கடவுளை வந்து கொச்சப்படுத்துறது ஒரு இந்துவாக இருக்கும்போது நான் ஏன் சொல்ல வரேன்னா, இன்றைக்கி உன் கடவுளை வந்து கொச்சப்படுத்துறோம், நாளைக்கு என் கடவுளை கொச்சப்படுத்துவான். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா வந்து உங்களோட சேர்ந்து நான் வந்து என்னுடைய கண்டன குரலை வந்து பதிவு பண்ணுறேன். ஒன்று. ரெண்டாவது, வக்போர்டு விஷயத்தில் வந்து ஏன் உன்னை வந்து நியாயமான விஷயத்துனா, இன்றைக்கி அந்த வக்போர்டு விஷயத்தில் வந்து மதரசாக்கள், மசூதிக்கள், கபரஸ்தான்கள், தர்காக்கள் எல்லாமே வந்து பார்ப்போம்னா அந்த பணத்தில் தான் வந்து நாங்கள்லாம் வந்து பராமரிப்பு பண்ணிட்டு வரோம். அதே நேரத்தில் இன்றைக்கி வந்து பார்ப்போம்னா அது சுதந்திரமாக வந்து ஒரு போர்டு வச்சு செயல்படுது. அப்படி இருக்கும்போது அறநிலையத்துறை வந்து என்ன ஒன்றா, நான் என்னுடைய கோரிக்கை என்னென்னா, இந்த மாதிரி வக்ஃப் போர்டும் இந்த கிறிஸ்டின் கம்யூனிட்டிக்கு கொடுத்த மாதிரி தமிழ்நாட்டு அறநிலையத்துறையும் வந்துன்னா ஒரு போர்டு கையில் கொடுக்கணும்னு தான் என்னுடைய கோரிக்கை. ஆனால் அந்த கோயில் பணத்துக்குள்ளே வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது, நான் தலையிடவும் கூடாது. உண்மையாக சொல்ல போனால் இதை நான் அரசியலாக்கவும் விரும்பலை. இப்போ நான் ஒரு கோயிலுக்குள்ள ஒரு இஸ்லாமியராக போய்ட்டு மாலையை போட்டுக்கிட்டு நான் இந்துக்களுக்கு சப்போர்ட் இந்துக்களுக்கு சப்போர்ட்டுன்னா, அப்போ நான் என்னன்னா என் சமுதாயத்தை விட்டுட்டு உங்களுடைய மதத்தில் வந்து கொடை பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அப்போ நான் வந்து திருமாவளவனுக்கும் சீமானை கேட்ட கேள்வி எனக்கும் அது பொருந்தும். அதனால் என்ன கேட்டேன்னா, இந்த அறநிலைத்துறையை சார்ந்த அந்த சொத்துக்களாக இருந்தால் நான் வந்து ஏன்னா என்னுடைய மதத்தில் வந்து என்னுடைய வக்போர்டில் எப்படி பராமரிக்கிறாங்களோ அந்த மாதிரி இந்த கோயிலுடைய பணத்தில், ஏன்னா கேள்வி கேட்குற உரிமை ஒவ்வொரு ஹிந்துக்கும் இருக்குது. ஏன்னா அதில் வந்து கோயிலுக்கு என்ன கேட்டால் வந்து பள்ளிக்கூடம் கட்டலாம், கல்லூரிகள் கட்டலாம், ஹாஸ்பிட்டல் கட்டலாம். ஏன்னா அது வந்து என்னென்னா இப்போ பெரிய பணக்காரங்களாம் வந்து அந்த கடவுளுக்கு தானமாக கொடுத்தது, கடவுளுக்கு தானமாக கொடுத்தாங்க. எதனால் ஒன்றுனா ஏழைங்களுக்கு போய் சேர்றதுக்காக தான் தானமாக கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் இத்தனை வருஷமாக நான் வந்து கேட்குறது என்னென்னா, இத்தனை ஆண்டு காலம் கோயில் சொத்தாக இருக்கட்டும், மசூதியுடைய ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஆண்டை அனுபவிச்சவங்க யார், அவங்க இதனால் எவ்வளோ லாபம் அடைஞ்சாங்க. அப்போ இதுக்கு இந்த அரசாங்கம் வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ஆண்டு அனுபவிச்சவங்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்யணும். அதற்கு ஒரு சட்டத்தை இயக்க முடியுமா? தண்டனை போதாது. ஏன்னா அது வந்து ஏழை எளிய மக்களுக்கு 8 கோடி தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறாங்கன்னா, இன்னைக்கு வந்து போனால் இன்னைக்கு சிறுபான்மை மக்கள் சேர்ந்த ஒரு 2 கோடி பேர் இருந்தாங்கன்னு வச்சுக்கலாம், மீதி 6 கோடி மக்கள்ல வந்து சார் வறுமையை ஒழிக்க முடியும் சார், தமிழ்நாட்டுடைய கடனையும் அடைக்க முடியும். ஆனால் இதுக்கெல்லாம் வந்து என்னன்னா அரசியல்வாதிங்க வந்து பெரிய ஒரு சிவராக இருக்கிறாங்க. நான் பொத்தம் பொதுவாக தான் சொல்கிறேன். அதனால Athavulla வந்து அறநிலைத்துறைக்குள்ள வந்து உள்ளே போனால் அது அரசியல் ஆக்கப்படும். அதே நேரத்தில் என்னன்னா அன்னைக்கு வந்து பார்க்க போனால் இந்துக்களுடைய பெரிய பெரிய தலைவர்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனையோ அமைப்புகள் இருக்கிறாங்க, அதனால் போராடுறாங்க.
அவங்க சொல்கிற ஒரே ஒரு விஷயம் எதனால் அரசியலாக்கப்படுதுன்னா, இன்றைக்கி இங்கே இருக்கிற சிலர் அரசியல் காரணத்துக்காக சிறுபான்மை சமுதாயத்துக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வாழ்த்துக்கள் சொல்கிறதும் இன்றைக்கி அவங்களுக்கு வந்து கொடை பிடிக்கிறதால என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வெறுப்பை உண்டாக்குது. இங்கே தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த அரசியலும் பிரிவினை ஏற்படுத்துகிற செய்கிற சதி. நாங்கள் வந்து எந்த மதத்துக்கும் எதிரானவர்கள் அல்ல, எந்த கடவுளுக்கு எதிரானவர்கள் அல்ல. இப்போ சொல்கிறேன், நான் அறநிலைத்துறைக்குள்ளே போய் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தலையிடுறது எனக்கு தேவையில்லாதது ஒன்று. ஆனால் அதே நேரத்தில் வந்து இஸ்லாமியர்களும் சிறுபான்மையருடைய வந்து ஆதரவு வந்து எப்பயுமே வந்து நம்மளுடைய இந்து சகோதரர்களுக்கு உண்டு. அவர்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு பிரச்சனை வருதுன்னா நாங்கள் வருவோம், எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்க வருவாங்க. அதை விட்டுட்டு மறுபடியும் கூறுகிறேன், Athavulla அதுக்குள்ளே வந்து அரசியல் பண்ண விருப்பப்படவில்லை. இதனால் என் கட்சிக்கும் வந்து ஆதாயமும் அவசியம் இல்லை தான் வந்து என்னுடைய கருத்து.
முன்னாள் அமைச்சரான பொன்முடி அவர்கள் வந்துட்டு முன்னதாக பேசிய ஒரு விவகாரம் பெரிய சர்ச்சையாக மாறுனுச்சு. அதாவது இந்து மதம் வந்துட்டு வைணவம் சைவம் குறித்து பேசியது. அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா போலீஸாரில் நிறைய புகார்கள் வந்துச்சு. அது சரியாக விசாரிக்கப்படல. நீதிமன்றமே தாமாக முன் வந்து நீங்கள் விசாரிக்கவில்லை அப்படின்னா நான் வந்துட்டு சிபிஐக்கு மாட்டி விடுவேன் அப்படின்னு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. இது எப்படி சிக்கலை கொடுக்கும்? ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி சனாதனம் எதிர்த்து பேசி அவர் பல மாநிலங்களில் வழக்கெல்லாம் தொடர்ந்தாலும் இப்போ வெளியில் இருக்காரு. இது எப்படி பார்க்குறது சார்?
முதல்ல வந்து முதலமைச்சர் வந்து தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தது எல்லோரும் சமம், யார் தவறு செய்தாலும் நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்ன முதலமைச்சர் மேலே மக்களுக்கும் வெறுப்பு இருக்குது, எனக்கும் வந்து அவர் மேலே வந்து அதிருப்திகள் இருக்குது. காரணம் என்னென்னா, சனாதானத்தை பற்றி அவங்க பையன் பேசும்போது வந்து அவர் பையன் எல்லா இடத்துலையும் நான் அப்படி தான் பேசுவேன் அப்படி தான் பேசுவேன்னு சொல்லும் போது முதலமைச்சர் வந்து அவர் மேலே நடவடிக்கையே எடுக்கலை, ஒரு எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ணல. வெளிமாநிலத்தை சேர்ந்தவங்க வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் தான் இது வந்து கோர்ட்டுக்கு போச்சு. அதுக்கப்புறம் பொன்முடி அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இழிவாக வந்து பேசும்போது அங்கேயும் வந்து ஏன் ஒன்றா வந்து முதலமைச்சர் வந்து ஒரு எஃப்ஐஆர் கூட வந்து அந்த இடத்துல வந்து வந்து பதிவு பண்ண சொல்ல, கேட்டால் போலீஸ்காரங்க அதில் எந்த தவறும் இல்லைன்னு சொல்லும் போது இது வந்து அபத்தம். இப்போ ஒருவேளை பொன்முடி மேலே முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்திருந்தால் அப்போ பொன்முடியோடைய ஆதரவாளரும் பொன்முடி என்ன சொல்லுவாங்க, ஏன் உன் புள்ள மேலே வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும்னா அந்த ஒரு இக்கட்டான நிலைமை முதலமைச்சருக்கு ஏற்படும். இன்றைக்கி சத்யராஜ் போன்றவர்கள்லாம் வந்து இந்த மாதிரி மேடைக்கு மேடை வந்து பேசுகிறாங்க. உங்கள் கட்சியை சேர்ந்தவங்களாம் வந்து பெண்களை, எந்த பெண்கள் வந்து பாதுகாப்பான மாநிலம் சொல்கிறாங்களோ இன்றைக்கி அதே பெண்களை வந்து திமுகவை சேர்ந்த அமைச்சர்களும் திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் தான் வந்து மேடைக்கு மேடை வந்து கொச்சையாக பேசுகிறது வந்து முதலமைச்சருக்கு பார்வைக்கு போகுதா இல்லையான்னு எனக்கு தெரியல சார். ஏன்னா உண்மையிலுமே வந்து இந்த மாதிரி இவ்வளோ ஒரு கீழ்த்தனமான ஒரு பேச்சு என்னால் சொல்ல முடியலை. தமிழ்நாட்டு மக்கள் வந்து உண்மையாலுமே வந்து அது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பாவப்பட்ட மக்களெல்லாம் சொல்கிறாங்க, எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு இல்லையே, அவங்களுக்கு ஒருவேளை அர்த்தம் புரியலையா என்னன்னு வந்து எனக்கு தெரியல. ஆனால் வந்து அதை பற்றி ஒரு விவாதம் எதுவுமே பண்ணலை. இன்றைக்கி வந்து நீதிபதிகளை காரி துப்பியிருக்கிறார். என்ன துப்பியிருக்கிறார்? மைக்கை புச்சா நீங்களாம் வந்து என்ன மன்னராச்சிங்களான்னு வந்து கேட்டாங்க.
தமிழ்நாட்டில் நடக்கிறது வந்து கேட்க போனால் ஜனநாயக ஆட்சியெல்லாம் கிடையாது சார். மன்னர் ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்குது, ஹிட்லர் ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி யார் யாரோ வந்து சும்மா ஒரு வார்த்தை பேசினோன்னா 2 மணிக்கு போய் காவல்துறை கைது பண்ணுற காவல்துறை இன்றைக்கி இந்த துறையை சார்ந்த இந்த ஆளுங்கட்சியை சார்ந்த மேலே வந்து ஒரு எஃப்ஐஆரும் வந்து பதிவு பண்ணாமல் இருக்குது. ஒரு தலைபட்சமாக தான் சார் பார்க்குறோம். மக்களும் அதே தான் பார்க்குறாங்க. மக்கள் வந்து எதிர்பார்க்குறது என்னென்னா வந்து சட்டம் அனைவருக்கும் சமம், எல்லோர் மேலேயும் வந்து நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி பண்ணுறதால வந்து உண்மையிலுமே வந்து மக்களை வந்து இந்த திமுக ஆட்சி இரண்டாவது முறை விடாமல் பண்ணிடுவாங்க. முதலமைச்சருடைய அன்பான வேண்டுகோள் என்னென்னா, பொன்முடி மேலே வந்து எஃப்ஐஆர் பதிவு பட வேண்டும். இனிவரும் காலத்தில் இந்த மாதிரி எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இரும்பு கரம் கொண்டு நீங்கள் அடக்கினா மட்டும்தான் நீங்கள் நிம்மதியாக தூங்கவும் முடியும். ஏன்னா நீங்கள் தான் சொல்கிறீங்க தூக்கம் வரலன்னு சொல்லு. இவனை மாதிரி ஆளுங்களாம் பக்கத்தில் வச்சா எங்கேருந்து தூக்கம் வரும்? தயவு செய்து முதலமைச்சர் வந்து விழித்து கொள்ளணும். உங்கள் கட்சியை சார்ந்த அத்தனை பேர் மேலேயும் வந்து வழக்கு பதிவு பண்ணி மக்களுக்காக வந்த நீங்கள் மக்களுக்கு சேவை செய்ய எந்த நேரமும் மக்களுக்கு ஆதரவாக இருக்கணும்னு தான் என்னுடைய வேண்டுகோள் சார்.
ஒரு சில காவல்துறை மீது நம்ம தொடர்ந்து விமர்சனம் வச்சுட்டு வந்தாலும், இப்போ கோவை குண்டுவெடிப்பு தொடர்பாக 29 ஆண்டுகளுக்கு பிறகு குற்றவாளிகள்லாம் கைது செஞ்சு விசாரணைக்கு உட்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இது எப்படி பார்க்கறது?
ரெண்டு ஆங்கிளில் பார்க்கலாம். இந்த கோவை வெடிகுண்டு சம்பவம் திமுக ஆட்சி, 29 ஆண்டு காலம் வந்து 2 பேரும் அரெஸ்ட் பண்ணால் தான் திமுக ஆட்சி. ஒரு படத்தில் ஒரு டைலாக் சொல்லுவாங்க, வச்சதும் இவன் தான் எடுத்தவனும் இவன் தான் சொல்லுவாங்க. இது நான் சொல்லலை. ஏன் ஒன்று சொல்கிறேன்னா வந்து ஸ்காட்லாண்டுக்கு நிகரான ஒரு காவல்துறைன்னு வந்து நம்மளே வந்து மாற தட்டிக்கும் போது 2 வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்க 29 ஆண்டு காலமான காவல்துறைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு வழியாக வந்து கண்டுபிடிச்சிங்கல்ல, நல்ல வேளை சாவறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி நீங்கள் கண்டுபிடிக்கல. இது மக்களுடைய கருத்தாக வந்து சொல்கிறேன். அதனால் என்ன கேட்டால் வந்து இனி வரும் காலத்தில் இந்த மாதிரி வந்து துயர சம்பவங்கள் வந்து நடக்கக்கூடாது. இது நான் மறுபடியும் ஏன் சொல்கிறேன்னா, இந்த வெடிகுண்டு இதில் வந்து பார்ப்போம்னா அவருடைய மரணம் என்னதான் இருந்தாலும் வந்து இந்த தேசத்துக்கு எதிரானவன் யாராக இருந்தாலும் வந்து பயங்கரவாதி தான் சார், குற்றவாளி தான். அவன் மரணத்துக்கு கூட உங்கள் கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க வந்து அரசியல் ஆதாயத்துக்காக வந்து அவருடைய மரண இதில் வந்து கலந்துக்கிட்டது வந்து அபத்தம். இது மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே நேரத்தில் வந்து நீங்கள் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இன்றைக்கி முன்னாள் பிரைம் மினிஸ்டர் வந்து கொலை குற்றத்தில் சம்மந்தப்பட்டவங்க வந்து வெளியில் வரும்போது முதலமைச்சரே போய் அவரை வந்து கட்டி அணைச்சதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ நான் வந்து அந்த இடத்துல அங்கே தான் சந்தேகத்தை ஏற்படுது. திமுகவும் அது கூட்டணியை சார்ந்தவங்களும் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்படுறாங்களான்னு வந்து மக்கள் நினைக்கிறாங்க சார். ஸோ ஒரு முதலமைச்சருக்கு இது அழகல்ல. அதனால் வந்து என்ன ஒன்றா வந்து எந்தெந்த குற்றவாளிகள் வந்து இருக்கிறாங்களோ அவங்க மேலாம் உரிய நடவடிக்கை எடுத்து உளவுத்துறையை அவர்களை வந்து கடமையை செய்ய முழு சுதந்திரம் அளிக்கணும். இவங்களுக்கு வந்து இவங்க கடமை செய்ய தடையாக இருக்கிற அத்தனை பேரையும் வந்து முதலமைச்சர் வந்து அவங்கள வந்து நீக்கணும், அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும். இது மக்கள் சார்பாக நான் இந்த கோரிக்கையை வைக்கிறேன்.